ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நாம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்றைக்கி அதில் வந்து பார்க்கும்போது ஒரு முக்கியமான நிகழ்வு தான் பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், 2 வருடமாக போர் நடந்துச்சு. இப்போ என்ன இருக்குன்னா போர் நின்றுருக்குது. ஆனால் நின்றிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடுவில் நிரந்தர நிறுத்தம் வந்துருச்சான்னு கேட்டால் இல்லை. முதல் கட்ட தற்காலிக நிறுத்தம் தான் வந்திருக்கு. ஆனால் அமெரிக்கா உறுதி கொடுக்குறாங்க. என்ன உறுதி கொடுக்குறாங்கன்னா, இனிமேல் போர் வராது அப்படிங்கக்கூடிய உறுதி கொடுக்குறாங்க. அதுக்கு இன்னொரு காரணம், அவங்களை நம்புறதுக்கு நம்ம வந்து ஒரு காரணம் என்னென்னா, அந்த போர் வர்றது அமெரிக்காவுக்கே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறனால அமெரிக்கா என்ன பண்ணுறான், தடுக்கிறான். மற்றபடி அவனுக்கு வந்து லாபம் இல்லாட்டினா என்ன பண்ண மாட்டான், அவன் செய்ய மாட்டான். அவனுக்கே அதில் ஒரு லாபம் இருக்கிறனால பாலஸ்தீனில் இனிமேல் போர் வராது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்கான், அவன் ஒரு உறுதி கொடுக்குறான். இருந்தாலும் இந்த இஸ்ரேல் வந்து ஏதாவது ஒரு விதத்துலையாவது வந்து காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் மீது பழியை போட்டலாம், போராளிகள் மீது பழியை போட்டு போர் ஆரம்பிக்கலாங்கிறதுக்காகத்தான் அப்பப்போ எதையாவது வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு இன்னுமே உணவு வந்து முழுசாக கொடுக்கறது கிடையாது. ஒப்பந்தத்தை பேசி நிறுத்தினாலும் ஒப்பந்தத்தில் பேசின அளவுக்கான உணவுகளை கொடுத்தா தானே அந்த ஒப்பந்தம் நீடிக்கும். அந்த அளவுக்கு ஒப்பந்தத்தை வந்து மீறிட்டு தான் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு சில தாக்குதல்களை பண்ணிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் தாக்குதல் பண்ணல, நாங்கள் போரை நிறுத்திட்டோன்னு போய் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இஸ்ரேல் வந்து வரம்பு மீறி செய்கிறாங்க. எதற்காகனா மறுபடியும் போர் வரணுன்ட்டு தான். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா காசா தரப்புலேருந்து என்ன நம்புறாங்கன்னா, இனி வந்து போர் வராது அப்படிங்கிறதை காசாவுடைய தலைவர்களும் அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ட்ரம்ப்புக்கு வந்து தெரியுது வேறு வழி இல்லை அப்படிங்கிறது, அதனால ட்ரம்ப் வந்து நெத்தன்யாவை வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசா மக்களும் என்ன பண்ணுறாங்க, நம்புகிறாங்க. அதனால் காசாவும் நம்புது, அமெரிக்காவும் நம்புது. இஸ்ரேல் தான் என்ன பண்ணிட்டு இருக்கு, கொஞ்சம் நடுவில் வந்து போர் வராதுன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் சில தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நமக்கு ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த இஸ்ரேலை எப்பயுமே நம்ப முடியாது. அவன் ஒரு 3 மாதம் சும்மா இருந்தாலும் அவன் புத்தி என்ன ஆகும், மறுபடியும் போருக்கு தான் போக தோணும். ஏன்னா அப்படி போருக்கு போனால் தான் நெத்தன்யாவுடைய ஆட்சி என்ன பண்ணும், காப்பாற்றப்படும். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டா கூட நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ பாலஸ்தீனத்துடைய வரலாற்றை பற்றி நமக்கு குரானில் சொல்லப்பட்டுள்ளது, ஹதீஸ்களில் சொல்லப்பட்டுள்ளது. இதிலெல்லாம் வச்சு பார்க்கும்போது போர் முழுசாக நின்றுச்சா, பாலஸ்தீனம் சுதந்திர நாடாயிருச்சா? ஏன்னா கியாமத் நாளுடைய அடையாளமாக பாலஸ்தீனம் சொல்லப்பட்டுள்ளது. அங்கே போர் யார் வந்து ஜெயிப்பாங்கன்னு சொல்லப்பட்டுள்ளதுன்னு பார்க்கும்போது யக்ஜூஜ் மக்ஜூஜ் வருவாங்க, அவங்கள அழிக்கிறதுக்காக மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவாங்கன்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்போ இது நடந்துச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியணும்ல. இது அப்படின்னா தற்காலிகமாக இப்போ நின்றுக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாமே தவிர, இது ஒரு குறிப்பிட்ட வருஷம் கூட வந்து நமக்கு நீடிக்கும்னு நம்ம நம்பினாலும் கூட முழுமையாக பார்க்கும்போது அது கியாமத் நாளுடைய அடையாளங்களை எட்டிருச்சான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா வந்து யக்ஜூஜ் மக்ஜூஜ் வந்துட்டாங்களா இல்லை வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துட்டாங்களான்னு பார்த்தா அந்த மாதிரி எந்த விஷயமும் இனிமேல் நடக்கலை. அப்படி நடக்கும்போது என்ன ஆயிரும், மறுமையும் வந்துடும். ஆனால் அதற்கான அடையாளங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மத்திய கிழக்கில் முக்கியமாக அந்த சிரியா பக்கம் அங்கெல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு முக்கியமான நதி. அந்த நதியில தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா யக்ஜூஜ் மக்ஜூஜ் வந்து தண்ணி குடிப்பாங்க. அவங்க தண்ணி குடித்ததுக்கு பிறகு அங்கே என்ன இருக்காது, தண்ணியே இருக்காது, யாருமே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்காது அது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு அர்த்தமாக அது அப்படியே என்ன ஆயிரும், சிவப்பாக மாறிடும், மக்கள் யாரும் பயன்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. சில இடத்துல வந்து அது காலியாயிரும், யாரும் பயன்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டுமே இப்போது அங்கே நடந்துட்டுருக்கு. ஒன்று, அந்த பெரிய நதி இருக்குது பாருங்கள், அந்த நதி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா யூப்ரட்டிஸ் நதி பல இடத்துல வத்தி போச்சு. அதாவது வந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சோ அதிலிருந்து இப்போ பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு 12-13 வருஷத்துலேயே ஒட்டு மொத்தமாக அந்த நதியே என்ன ஆயிரும், அப்படி ஒன்று இருந்துச்சா அப்படின்னு நம்ம கேட்குற அளவுக்கு காலடி தடமே இல்லாமல் வத்தி போயிடும்னு சொல்லப்படுது. அதுக்கு தான் நபியவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, நமக்கு ஒரு அடையாளமாக அவங்க வந்து அந்த யஜூஜ் மஃஜூஜ் வெளியே வந்தாங்கன்னா அந்த நதி என்ன ஆயிரும், மற்றவங்க பயன்படுத்துகிற அளவுக்கு இல்லாமல் போயிடும், நதியே இல்லாமல் போயிடும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது என்ன ஆயிடுச்சு, நல்லா வத்திட்டே இருக்குது. இன்னும் ஒரு 13 வருஷத்தில் வந்து முழுசாக போயிடும்னு சொல்லிட்டு சேட்டலைட் பிக்சர்ஸ் வந்து காட்டுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நதி மீதம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்கள், சிரியா பக்கம் அங்கே இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து நதியே என்ன இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன் காரணமாக அது அப்படியே சிவப்பாக மாறிட்டு இருக்கு. அப்படியே பார்க்குறக்கே வந்து ஒரு மாதிரி வந்து என்ன சொல்லலாம், செம்மண் அடிச்சுட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த கலரில் வந்து நதியே வந்து மாறிட்டு இருக்கு. அதை யாரும் என்ன பண்ண முடியறதில்ல, குளிக்கவோ இல்லை வந்து பயன்பாட்டுக்கோ எடுத்துகிட்டு போக முடியல. கலராக இருக்கிறது கொண்டு போய் பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமா? குளிச்சா கூட என்ன ஆயிரும், நம்ம உடம்புல தான் அந்த கலர்லாம் ஒட்டுங்கிறனால கெமிக்கல் இதாகுதுங்கிறனால அதை இப்போ பயன்பாட்டுக்கே இல்லாமல் ஆயிடுச்சு. அப்போ மறுமையினுடைய அடையாளமாக அந்த நதி வற்றி போவது, கலர் மாறுவது ஒன்றாக இருக்குது. அது இப்போது என்ன ஆயிட்டு இருக்குன்னா ரொம்ப வேகமாக நடந்துட்டுருக்கு. அப்படின்னா இன்னுமே வந்து பாலஸ்தீன விஷயங்கிறது முழுசாக முடிஞ்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பாலஸ்தீன விஷயம் முழுசாக முடியும் போது அது வேறு மாதிரி இருக்கும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவாங்க, ஜெயித்து கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அங்கிருந்து போவாங்க, மக்காவை பிடிப்பாங்கன்னு தான் நமக்கு வந்திருக்கு. அதனால் வந்து அதற்கான காலகட்டம் இன்னும் இருக்குது. ஆனால் அதற்கான அடையாளங்கள் ரொம்ப நெருக்கத்தில் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூதர்களுக்கான தண்டனையாக வந்து இறங்கி கொண்டிருக்கு. இது ஒன்றும் சாதாரணமான ஒரு அடையாளம் கிடையாது. யூதர்களே என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக அதில் வந்து தோற்று தான் போவாங்க. அதற்கான ஒரு அடையாளமாக தண்டனையாக தான் இதெல்லாம் பார்க்கப்படுது. அல்லாஹ்வே நன்கறிவான். கண்டிப்பாக பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையணும். நாமளும் மறுமையை பயந்து அமல்கள் செய்ய ஆரம்பிச்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஒரு ஹைப் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின்.